அகலிகை என்பவள் யார்? எந்த நாட்டு இளவரசி? எந்த சபையின் பேரரசி? சற்று விரிவாக பார்ப்போம். இவளின் தோற்றம் மானுடர்களைப் போல பிறப்பால் உருவானதல்ல. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி வாசுகி எனும் பாம்பை கயிறாக திரித்து இமயமலையை மத்தாக்கி பாற்கடலை கடைந்தபோது பல்லாயிரக்கணக்கான விசேஷ பொருள்களுடன் உயிரினங்களும் தோன்றின. காமதேனு என்ற வற்றாத மடியுடைய தெய்வ பசு, வெண்ணிற புரவி, ஐராவதம் எனும் வெள்ளை யானை, பாரிஜாத மலர், கற்பக விருட்சம், அப்சரங்கள் எனும் தேவகன்னியர், செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மி தேவி போன்றோர் தோன்றியதாக ஐதீகம். அவற்றுடன் மற்றொரு பெண் வடிவமும் தோன்றியதாம். ஆயிரம் நட்சத்திரங்களில் மிளிர்ந்தாலும் ஒற்றை நிலவுக்கு ஈடாகாது என்பது போல அவள் அத்தனை பிரகாசமாகவும் கடைத்தெடுத்த சிற்பம் போலவும் தோன்றியுள்ளாளாம். திவ்ய அலங்கார புஷிதையாக ஈரேழு உலகத்தில் இருக்கும் அழகையெல்லாம் மொத்தமாக கொட்டி வளர்த்தது போல இருந்தாளாம். அவள் பெயர்தான் அகலிகை. அவளை தனதாக்கிக் கொள்ள சப்த ரிஷிகளும் ஒருவரான கௌதம முனிவருக்கு ஆவல் எழுந்தது. அதே சமயம் தேவலோகத்தின் அதிபதியான இந்திரனுக்கும் அவளை அடையும் ஆசை எழுந்தது. இருவரின் விருப்பத்தையும் அறிந்த பிரம்மா அவர்களுக்கிடையே ஒரு போட்டி வைத்தார். இருவரில் யார் இரு பக்கமும் தலையுடைய பசுவை பார்த்து சாட்சியுடன் நிரூபிக்கிறார்களோ அவர்களுக்கே அகலிகை உரித்தானவள் என்கிறார். உடனே ஞானப்பழத்தை தேடி முருகன் மயிலில் புறப்பட்டது போல் இதோ ஈரேழு லோகமும் சென்று முன்புறமும் பின்புறமும் முகம் கொண்ட பசுவை தேடி கண்டுபிடித்து வருகிறேன் என சொல்லி இந்திரன் புறப்பட்டு போனான். முனிவரோ, இது என்ன விந்தையாக உள்ளதே, இருபுறமும் முகம் கொண்ட பசு இருப்பது எங்கிருந்து சாத்தியம் என யோசித்தவாறே தாபோவனத்தில் தியானத்தில் அமர்ந்து விட்டார். அப்போது அங்கு வந்த நாரதர், முனிவரே, மிகவும் கவலையாக உள்ளீர்களோ? வாருங்கள், அருகில் உள்ள கோசாலைக்கு சென்று உமக்கு தீர்வு கிடைக்கிறதா என பார்த்து வரலாம் என்று கூறி அழைத்துச் சென்றார். ஆனால் அங்கு எங்கு தேடியும் இருபுறமும் முகமுள்ள பசுவை காண முடியவில்லை. முனிவர் நாரதரிடம், இது சாத்தியமே இல்லையே, பிரம்மதேவன் இப்படி ஒரு சோதனையை எனக்கு ஏன் அளித்தார் என்று புலம்பினார். அவருக்கு இந்திரனிடம் தோற்றுவிட்டால் சிறுமைப்பட்டு போய்விடுமோ என்ற கவலையுடன் நிகரில்லாத அழகை அகலிகை என்ன கைவிட்டு போய்விடுவாளோ என்ற விரக்தியுடன் தோன்ற திரும்பி நடக்க ஆரம்பித்தார். நாரதர், கௌதமரே, பிரம்மதேவன் வாக்கு ஒருபோதும் பொய்த்து போனதில்லை. அதோ பாரும், இருபுறமும் தலை கொண்ட ஒரு பசு என்று காட்டிய திசையில் பசு ஒன்று கன்றை ஈன்று கொண்டிருந்தது. கன்றின் தலை பசுவின் பின்புறம் தெரிய, பசுவின் தலை முன்புறம் என இருபுறமும் தலையுள்ள பசுவாக தோன்றியது அக்காட்சி. பரவசமடைந்த முனிவர் உடனே பிரம்மதேவரிடம் சென்று நாரதர் சாட்சியாக தான் இருபுறமும் தலை உள்ள பசுவை பார்த்து விட்டதை தெரிவிக்க முனிவருக்கே உரித்தானவளானாள் அகலிகை.
திரும்பி வந்த இந்திரனால் பெருத்த ஏமாற்றத்துடன் ஏக்க பெருமூச்சை மட்டுமே வெளிப்படுத்த முடிந்தது. என்றாவது ஒரு நாள் உன்னை அடைந்தே தீருவேன் என்று அகலிகையை பார்த்து அவன் மனம் உறுதி பூண்டது. அன்று சப்த ரிஷிகளுள் ஒருவரான கௌதமரே, தேவலோகத்துக்கே அதிபதியான இந்திரனே, உலகை படைக்கும் பிரம்மதேவனே, சதுர்வேதங்களையும் கரைத்து குடித்த தேவரிஷி நாரதரோ கூட அகலிகையின் விருப்பம் எது என்பதை பற்றி கேட்கவே இல்லை. காட்டில் முனிவரின் குடிலுக்கு அவருக்கு சேவை செய்வதிலும் குடிலை குடிலை சுற்றி தூய்மைப்படுத்துவதிலும் தன் நாட்களை கழித்தாள் அகலிகை. தவத்துக்கு பெரும் தடை காமம். அக்காமத்தை அடக்காமல் கடந்து செல்ல வேண்டும் என்பதாலும் தனக்கு பின் தன் குலம் தழைக்க பிள்ளை வேண்டும் என்பதாலும் மட்டுமே முனிகள் தபஸ்விகள் போன்றோர் இல்லற வாழ்வில் ஈடுபடுகிறார்கள் போலிருக்கின்றது. அவர்களது இல்லற கடமை ஒரு பிள்ளை பெற்றவுடன் நிறைவுற்று விடுகிறது. அதன் பின் சுயம் அடக்கி புலம் அடக்கி தவம் செய்து வல்லமைகளை பெருக்கிக் கொள்வதிலேயே அவர்களது தன் முனைப்பு செல்கிறது. அகலிகையும் மிகச்சிறந்த பத்தினி. தன் கணவருக்கு சேவை செய்வதில் தன் தேவைகளை கருக்கிக் கொண்டாள். இரவில் தென்றல் பட்டு அசைந்தவனோ இல்லையோ, குடிலைச் சுற்றி இருந்த கொடிகளும் மலர்களும் அவளின் பெருமூச்சுகளால் ஆடின. இப்படியாக கடந்து சென்ற நாட்களில்தான் தேவேந்திரனுக்கு தான் செய்த உறுதி திடீரென நினைவுக்கு வந்தது. எப்படியாவது அகலிகையை அடையும் நோக்கத்துடன் அவள் சந்திரனின் உதவியை நாடினாள். அவன் சொல் கேட்டு சந்திரன் நள்ளிரவில் கோழி போல் கூவினான். வெள்ளி வெளுக்கும் முன் அதிகாலை நான்கு மணிக்கு முன்னரே காலை கடன்களையும் நித்திய அனுஷ்டானங்களையும் முடிப்ப முடிப்பது பெரியோர் வழக்கம். கோழி கூவிய சத்தத்தை கேட்ட கௌதமர் சுருக்கென்று எழுந்து தன் கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு கங்கை நோக்கி சென்றார். அவர் தலை மறைந்த சற்று நேரத்திற்கெல்லாம் அவரின் உருவம் கொண்டு குடிலின் கதவை தட்டினான் இந்திரன். கதவை திறந்து, இத்தனை சுருக்கில் திரும்பி விட்டீர்களா என்று கேட்டபடியே அரையிருட்டில் போலி கௌதமரை பார்த்து கேட்டவாறே அதிசயித்த அகலிகை அதற்கான காரணத்தை அவன் இழுத்து வளைத்து அணைத்த வேகத்தில் உணர்ந்து வெட்கினாள். பல ஆண்டுகள் கழித்து அவள் உடல் வேதனைக்கு கிடைத்த மருந்து, அலைவுற்ற ஆத்மாவிற்கு கிடைத்த சாந்தி அவளை அமைதி கொள்ள செய்தது. கங்கை நோக்கி சென்று கொண்டிருந்த கௌதமர் இன்னும் இருள் விலகவில்லையே என ஆச்சரியம் அடைந்து காலம் தவறாக கணிக்கப்பட்டு விட்டுவதை அறிந்து தன் குடிலை நோக்கி திரும்புகிறார். அகலிகையை அழைத்தவாறே கதவை தட்டியவருக்கு உள் நிகழ்ந்த செயல் நிழல்போல் திருஷ்டியில் தெரிய கோபத்தால் எட்டி உதைத்தார் குடிலின் கதவை. வெளியில் தன் கணவன், தன் அருகிலிருக்கும் தன் கணவன் என இருவரையும் ஓர் உருவத்தில் கண்ட அகலிகை பதறிப்போனாள். அதற்குள் குட்டு வெளிப்பட்டு விட்ட பயத்தில் இந்திரன் பூனை உருவெடுத்து குடிலின் கூரை வழியாக தப்பி ஓடினான்.
கொண்டவனுக்கும் வந்தவனுக்கும் வித்தியாசம் அறியாமல் இந்திரனுடன் கூடிய பாவத்திற்காக அகலிகை ஊன் உணவு உறக்கம் இல்லாமல் கல்லாகி கிடக்க என்ற சாபத்தை இட்டார் கௌதமர். தப்பியோடிய இந்திரனும் அவர் சாபத்தில் இருந்து தப்பிக்கவில்லை. எந்த சுகத்துக்காக அலைந்து பிறன் மனைவியை கூடினாயோ அந்த சுகம் இனி அவனுக்கு கிடைக்க வண்ணம் அவனை ஆண்மையற்றவனாக போகக் கடவது என்று அவனையும் சபித்தார் முனிவர். அகலிகையின் இச்செயல்பாடு இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, விரததாபத்தில் தகித்து கொண்டிருப்பதால் அவள் போலி கௌதமரை அடையாளம் காண முடியாமல் கணவன் என நம்பி ஏமாந்திருக்கலாம். அத்தனை ஆண்டுகளுக்கு பின் தன் நினைவு தன் கணவனுக்கு வந்ததே என்ற தவிப்பும் எதிர்பார்ப்பும் அவளை மயங்க செய்திருக்கலாம். ரிஷி பத்தினி என்றாலும் அவளும் இரத்தமும் சதையும் உணர்ச்சிகளும் கொண்ட பெண்தானே. அடுத்து காலடி ஓசையை கொண்டே வருபவன் தன் கணவனா மாற்றானா என்பதை உணர்ந்து கொள்பவள் பத்தினி. அவன் வாசம், அவன் தொடுதல், அவள் இயல்பு என எதுவுமே அறியாமலா இத்தனை ஆண்டுகள் இல்லறம் நடத்தியிருப்பாள்? ஒருவேளை வந்தவன் தன் கணவன் அல்ல என்றறிந்து கொண்டே தன் உடல் தேவையை நிறைவேற்றி கொண்டாளா? அப்படி என்றால் அகலிகை கற்பிழந்தவளாக கீழ்மகளாக கருதப்பட வேண்டியவளா? அவள் செய்தது தவறென்றால் காமத்தை அடக்கி தப வாழ்க்கையை வாழ விதித்திருக்கும் முனிவருக்கு அப்ரசஸ் போன்ற பேரழகு எதற்கு? குலவிருத்திக்கு சாதாரண பெண் போதாதா? அகலிகையின் அழகுதானே இந்திரனை பிறன்மனை ஆன போதிலும் முனியின் பத்தினியான போதிலும் அவளை அடைய தூண்டியது. அகலிகையின் ஒரு நாள் சறுக்கல் வரலாறாகியது. கோபம் குறைந்து சுயம் உறுத்திய முனியின் மனம் தன் மனைவி சாப விமோச்சனம் பெற வேண்டும் என தவித்தது. ஆயிரம் ஆண்டுகள் கல் போல தவ வாழ்வு மேற்கொண்ட பின் அயோத்தியில் தசரதனின் மைந்தனான கோசலை வயிற்றில் ராமர் பிரான் பிறந்து வளர்ந்து இப்பக்கம் வரும்போது அவன் பாதத்துளி என்று உன் மேல் படுகிறதோ அன்று உனக்கு சாப விமோசனம் என்று சொல்லி சென்று விடுகிறார். அன்றிலிருந்து அகலிகை கல் போல மண்ணோடு மண்ணாக படிந்து ஊன் உறக்கம் உணவின்றி தபஸ் செய்ய ஆரம்பிக்கிறாள். கல் போன்ற இதயம் கொண்ட மனிதர்களிடையே வாழ்வதை விட கல்லாகி கிடப்பதே பேறு என்று வாளாவிருந்து விட்டாள் அந்த வனிதை. காலம் கரைய கரைய அக்கல்லின் மீது தூசிகள் படிந்து புற்கள் அடர்ந்து உடலற்று மனமற்று உணர்வற்று கல் போலவே அப் அப்பேதை தன்னை மறந்து கிடக்கிறது. ஆண்டுகள் பல கடக்கின்றன. விஸ்வாமித்திர முனிவருடன் ராம லக்குவனர் அவ்வழி வருகின்றனர். ராமர் அவ்விடத்தை கடக்கையில் அவரின் பாதம் பட்ட தூசி ஒன்று காற்றில் பறந்து கல்லான அகலிகையின் மீது பட்டவுடன் அவள் சாபம் நீங்கி மீண்டும் பெண்ணாகிறாள். அகலிகையின் கதையே வினோதமானது, முரண்கள் நிறைந்தது, வெவ்வேறு கருத்தியல்புகளுக்கு ஆட்பட்டது. இத்தனை முரண்களுக்கு பிறகும் இதிகாசத்திலும் ராமகாவியத்திலும் அவள் பத்தினியாகத்தான் பார்க்கப்படுகிறாள். பத்தினிகளின் வரிசையில் அவள் சீதா பிராட்டியையும் முந்தி முன்னே வருகிறாள். ஜீவனால் ஆன உடலானது சபலங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் ஆட்பட்டது. அகலிகை தெரிந்தோ தெரியாமலோ கற்பு நெறி பிறழ்ந்து விட்டாள். அதே சமயம் தவறு உணர்ந்து பரமாத்மாவோடு ஒன்றி ஐம்புலன்களையும் அடக்கி தன் தவத்தாலும் தியாகத்தாலும் அக்களங்கத்திலிருந்து மீள்கிறாள். அப்படி மீண்டவளை உலகம் அவளது தவறை மறந்து போயிற்று. பிறகு போற்றுகிறது. ஒரு கணம் மாய பிசுக்கினால் அவள் ஓர் ஆயிரம் வருடங்கள் கல்லாய் சமைந்து தவமிருக்க நேர்ந்தது. தவத்தில் சிறந்தவரும் முக்காலத்தையும் உணர்ந்தவரான சப்த ரிஷிகளுள் முதன்மையானவரான கௌதம முனிவருக்கான ஒரே ஒரு கேள்வியை அவர் கல்லாயிருந்த ஆயிரம் வருடங்களும் மனதில் சுமந்திருந்தாள். கணவனின் தீண்டலுக்கும் பிற ஆடவனின் தீண்டலுக்கும் வித்தியாசம் அறியாதவள் என்று சாபம் இட்டார்களே, நீங்கள் முக்காலமும் உணர்ந்தவர், சிறந்த தபஸ்வி, ஞான சிருஷ்டி படைத்தவர். சேவலின் கூவலுக்கும் சந்திரனின் கூவலுக்கும் உள்ள வித்தியாசத்தை தாங்கள் அறியவில்லையா மாமுனியே? நீங்கள் அகலிகையோடைய கஷ்டத்தை புரிஞ்சிருந்தா மறக்காம உங்களுக்கு என்ன புரிஞ்சதுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.